கையாலாகாதவன் பொண்டாட்டிக்கு கண்டவன்லாம் புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு பட்டிக்காட்டு சைடெலாம் பழமொழி சொல்லுவாங்க. தமிழக பஞ்சாயத்துக்கு முதல்வர் ஸ்டாலினோட ஆட்சியில் தமிழகத்தோட நிலைமை அப்படி தான் இருக்குது. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிறுபான்மை அமைச்சகம் அப்படின்னு சொல்லிட்டு இமானுவேல் ஒருத்தர் நான் பேசுகிறேன், சிறுபான்மை அமைச்சகத்திலேருந்து இமானுவேல் ஒருத்தர் பேசுகிறேன்னு சொல்லிட்டு இந்து முன்னணி மாவட்ட செயலாளரையே மிரட்டியிருக்கான். நான் ஏன் இந்து முன்னணி மாவட்ட செயலாளரையே அப்படின்ட்டு இழுத்து சொல்கிறேன்னா, பொதுவாக இந்து முன்னணி வந்து பார்த்திங்கன்னா இந்து முன்னணியோட மாநில அமைப்பாளர், நிறுவன அமைப்பாளர் பார்த்திங்கன்னா ராமகோபாலஞ்சி பேசும்போது சொல்லுவார், இந்து முன்னணி வந்து நெருப்பில் பூத்த மலர், இது வந்து வெயிலுக்கு வந்து வெயிலுக்காக வாடிட போகுது, வெயிலுக்காக வதங்கிட போகுது அப்படிம்பாரு. ஏன்னா இந்து முன்னணிக்காரன் பூரா பார்த்திங்கன்னா நெருப்பில் பூத்த மலர் மாதிரி, அவனை வந்து மிரட்ட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அப்பேற்பட்டவனே வந்துட்டு இந்த இமானுவேல்ன்ற ஒருத்தன் வந்து சொல்கிறான், நான் வந்து சிறுபான்மை அமைச்சகத்திலிருந்து பேசுகிறேன், அதாவது சட்டவிரோதமாக திறக்கப்பட்ட சர்ச்சை மூட சொல்லி கோர்ட்டு உத்தரவு கொடுத்தும் அதை திறந்து வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நோட்டீஸ் அதுக்காக காவல்துறை சென்ற மாவட்ட செயலாளர் வந்து மிரட்டுறான், நான் சிறுபான்மை அமைச்சகத்திலிருந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு. சிறுபான்மை அமைச்சகம் அப்படின்னு ஒன்று கிடையாது. ஏன்னா இங்கே சிறுபான்மை நல அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம ஆவடி நாசர் ஒருத்தர் இருக்கார், அதுக்கு அமைச்சராக இருக்கார். இவன் இமானுவேல் எப்படி வந்தான்னு தெரியல. நம்ம இந்த தமிழக பஞ்சாயத்து முதல்வர் வந்து நான் வந்து சர்வாதிகாரி, இரும்பு கரம் இப்படின்னு சொல்லும்போதெல்லாம் அந்த கள்ளச்சாராய சாவுகள், கஞ்சா இதெல்லாம் நடக்கிற மாதிரி இவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்குது. இது வந்து ஒரு டம்மி பீஸு, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், யாரும் நம்ம கேட்க முடியாது, ஏன்னா நம்ம அப்படி நினச்சிக்கிட்டாங்களா, இல்லை நம்ம பிச்சை போட்டவங்க தானே இவங்கெல்லாம், அதனால் ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்களா, இல்லை தமிழக பஞ்சாயத்துகள் முதல்வரே வந்து தனியாக ஒரு அமைச்சகத்தை வந்து அனுப்பிச்சு அது சொல்லுவாங்களே, இந்த பத்திரிகையெல்லாம் பார்த்துருக்கேன், தனி ராஜாங்கம் நடத்துகிறார் முதல்வரின் மருமகன் சபரீசன், தனி ராஜாங்கம் நடத்துகிறார் இவர் நம்ம துரைமுருகன், சனி ராஜாங்கம் நடத்துகிறார் கே நேரு அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சொல்லும்போது நான் அது வந்து பொய்யா இருக்குமோ அப்படின்னு யோசிப்பேன். அப்புறம் நான் மனசை தேத்திப்பேன், சார் அவங்களாம் அமைச்சர், அவங்களுக்குன்னு தனியாக நடத்திட்டு இருக்காங்க, அந்த அந்த அமைச்சகத்தை வச்சு நடத்திட்டு இருக்கார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ தான் தெரியுது இந்த மாதிரி தனி அமைச்சர், தனி ராஜாங்கங்கிறது வந்து கிறிஸ்தவன் கையிலையும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும், இந்த விஷயம் பேப்பரில் வந்த உடனே, இந்த விஷயம் போலீஸ்காரங்க சொன்ன உடனே அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும், என்னோட தனி போட்டி அரசாங்கமாக நடத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் இந்த முதல்வர் வந்து அந்த இரும்பு கர முதல்வரும் எங்கே போனாருன்னு தெரியல, சர்வாதிகாரி முதல்வரும் எங்கே போனாருன்னு தெரியல, அவன் இன்னும் மிரட்டிட்டு தான் இருக்கான். இவரும் இப்போ என்னென்னா இவரை மட்டும்தான் மிரட்டினானா, இவரை போல் எத்தனை பேரை மிரட்டினான்னு தெரியல. அதிகார தோரணையில் பேசும் பொழுது எத்தனை மாவட்ட ஆட்சியரை மிரட்டி இருப்பான்னு தெரியல, அதில் மாவட்ட ஆட்சியரை பற்றிலாம் பேசுகிறான். அப்போ இந்த தமிழக பஞ்சாயத்துகளின் முதல்வர் நிரூபிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இவர் மட்டும்தான் தனி ராஜாங்கம் இங்கே ஆட்சி நடத்துகிறாரா, இல்லை கிறிஸ்தவனுக்கும் தனியாக ஒரு ராஜாங்கத்தை கொடுத்துருக்காரா, இல்லை கிறிஸ்தவனுக்கு தனியாக நீங்கள் வந்து தனியாக ஒரு ராஜாங்கம் நடத்தி நீங்கள் வந்து ஒரு அமைச்சர் ஒரு தனித்தனியாக வச்சுட்டு நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மக்கள் முன்னாடி சொல்லணும். இல்லைன்னா அவன் மீது நடவடிக்கை எடுத்து, இல்லை நான் வந்து நாங்கள் மட்டும்தான் ராஜாங்கம் நடத்துகிறோம், எங்கள் தனி வேறு ராஜாங்கத்துக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படின்ட்டு மக்கள் முன்னாடி நிரூபித்து காட்டணும். இதை அந்த அயோக்கியன் மிரட்டல் விடுத்த அயோக்கியன் இமானுவேல் மீது நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இன்னொரு என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு முறை என்னோடய நண்பன் ஒருத்தன் இருந்தான். அவன் கேட்கும்போது அவங்க ஒரு டைம் பேசிட்டு போக சொல்ல எதிர் ஒருத்தர் வந்தார், இவர் வந்து எங்கள் ஃபாதர் வில்சன் அப்படின்னா. ஏன்னா அவனோட இனிஷியல் வந்து எஸ் ஆச்சு நேரா வி வருது அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, இவர் வந்து ஃபாதரு, அவர் வந்து அப்பா அப்படின்னு. புரியலடா என்ன அது எங்கள் ஃபாதர்னா ஃபாதராக அந்த போடும்போது ஃபாதர் அப்படி தான்டா போடும்போது கேட்கும்போது சொன்னால், இல்லை அது வந்து எங்கள் அப்பா, என்னை பெற்றெடுத்த அப்பா, இது இன்னொரு அப்பா, இது ஃபாதரு சர்ச்சு அப்பா அப்படின்ட்டு. அப்போ எனக்கு அதே போல் இங்கே வந்து ரெண்டு அமைச்சகம் வந்து வச்சுருக்காரா, இல்லை கிறிஸ்தவர்களுக்குன்னு தனி இது கொடுத்துட்டாரா? இந்த அரசாங்கம் வந்து நேர்மையான அரசாங்கம், ஒரு அமைச்சர் மட்டும் ஒரு அரசாங்கம் மட்டும்தான் நடக்குது, கிறிஸ்தவ தனி அரசாங்கம் கொடுக்கல அப்படிங்கிறத நிரூபிப்பாருன்னு நம்புவோம்.